Tube Tamil வணக்கம். நேற்று கட்டாரின் மீது இஸ்ரேல் வீசிய குண்டுகள் இஸ்ரேல் தனக்குத்தானே போட்டுக்கொண்ட சேம் சைட் கோல் என்று உலக நாடுகள் எழுத ஆரம்பித்திருக்கின்றன. ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள் கட்டாரில் இருக்கின்றார்கள். இவர்கள் இருக்கின்ற இடத்தை குறிவைத்து இஸ்ரேலினுடைய பதினைந்து குண்டுவீச்சு விமானங்கள், ஆளில்லா விமானங்கள், தரையில் தகவல்களை திரட்டுவதற்கான இஸ்ரேலினுடைய மோசட் உளவு பிரிவினர் அனைவரும் இணைந்த ஒன்றுபடுத்தப்பட்ட கூட்டு தாக்குதலாக இது அமைந்திருந்தது. இந்த தாக்குதலுக்கு அமெரிக்கா பொறுப்பா என்றால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இது தமக்கு தெரியாதென்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தானே சுயமாக எடுத்த முடிவென்றும் கூறியிருக்கின்றார். பெஞ்சமின் நெட்டன்யாகு இதற்கு தான் தான் பொறுப்பு என்றும் எருசலேத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஆறு வரையான இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதற்கான பழிக்கு பழி என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் இதில் இருக்கின்ற பெரிய சவால் என்னவென்றால் அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விமான படை தளம் கட்டாரில் தான் இருக்கின்றது. அமெரிக்க படைகள் பத்தாயிரம் பேர் கட்டார் என்கின்ற சிறிய நாட்டில் தான் இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய அதிபரினால் மூன்று பில்லியன் குரோனர்கள் பெறுமதியான உலகத்தின் அதி ஆடம்பரமான போயிங் விமானம் கட்டாருக்குத்தான் வழங்கப்பட்டது. எனவே கட்டார் அமெரிக்கா நல்லுறவு இருக்கின்ற நிலையில் கட்டாரினுடைய தலைநகர் டோஹா உலகத்தின் மிகப்பெரிய உல்லாச பயண நகரம், உலகத்தை கவர்ந்தெழுத்து கொண்டிருக்கின்ற கட்டார் ஏர்லைன்ஸ், அதுபோல அல் ஜசீரா தொலைக்காட்சி, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உலக கிண்ண உதைபந்தாட்டம் என்று சரித்திர சாதனைகள் படைத்துக் கொண்டிருக்கின்ற கட்டாரினுடைய பேருக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துவது போல இந்த தாக்குதல் அமைந்திருந்தது. இது ஹமாஸிற்கு எதிரான தாக்குதல் அல்ல, அமெரிக்காவிற்கு எதிரான தாக்குதல் என்பது போலவே இதனுடைய வடிவம் இருக்கின்றது. ஏனென்றால் பத்தாயிரம் அமெரிக்க படைகள் கண்களை மூடிக்கொண்டு இருக்க இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. எதிரிகளினுடைய விமானம் குண்டுவீச்சுக்காக பறந்து வருகின்ற பொழுது அதை தடுத்து கட்டாரை காப்பாற்றுவோம் என்று அங்கே குந்தியிருக்கின்ற அமெரிக்க ராணுவம் செயலற்ற ஒரு இராணுவமாக போயிருக்கின்றது என்பதும் அமெரிக்க அதிபருக்கு இது தெரியாது என்பது ஒருபுறம் இருக்க, எதிரி நாடுகளினுடைய விமானம் கட்டாருக்குள் நுழைகின்ற பொழுது அமெரிக்க டிராடருக்கும் அதுபோல அமெரிக்க ஏவுகணை கட்டமைப்புகளுக்கும் அது தெரியாமல் இருந்திருப்பது என்பது சரியானது தானா என்ற கேள்வி டொனால்ட் ட்ரம்பின் மீது நாளை விமர்சனமாக வரலாம். அதேவேளை இந்த தாக்குதல் குறித்து கட்டாரினுடைய அமைச்சகம் கூறுகின்ற பொழுது இது மிக மிக தவறான செயல் என்றும் இஸ்ரேல் இது போன்ற செயல்களை செய்தால் இனி பதிலடி கொடுக்கப்படும் என்றும் கட்டார் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் ஹமாஸினுடைய முன்னணி தலைவராகிய ஹலீல் அல் ஹயா மற்றும் அவரோடு சஹர் ஜெபரின் ஆகிய இருவரும் இந்த முக்கியமான இடத்தில் சந்தித்து பேச்சுவார்த்தை தொடர்பாக பேச இருந்த நேரத்தில் சரியாக துப்பறிந்து இதுபோல எப்படி ஹிஸ்புல்லா அதுபோல முன்னர் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவராகிய இஸ்மாயில் ஹனியா தெஹ்ரானில் கொல்லப்பட்டது போன்ற தலைவர்கள் கூடுகின்ற இடத்தை குறிவைத்து சரியாக தாக்குதலை நடத்துகின்ற அதே தந்திரம்தான் இங்கே செய்யப்பட்டது. ஆனால் ஹமாஸ் அமைப்பினர் யாருமே கொல்லப்படவில்லை என்றும் அனைவரும் தப்பிவிட்டார்கள் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் கட்டாரினுடைய கட்டிட காவல்காரர் ஒருவர் உட்பட ஐந்து ஹமாஸினுடைய சாதாரண உறுப்பினர்கள் மரணித்ததாக ஒரு செய்தி கூறுகின்றது. ஆனால் எதுவுமே ஊர்ஜிதம் செய்யப்படாமல் இருக்கின்றது. ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் இது தண்டிக்கப்பட வேண்டிய குற்ற செயல் என்றும் ஒரு நாட்டினுடைய ஆழ்புல எல்லை சர்வதேச நியமங்கள் அனைத்தையும் மதிக்காது நடத்தப்பட்ட ஒரு செயலாக இருக்கின்றது. இது ஹமாஸுக்கு எதிரான தாக்குதல் என்பதை விட சர்வதேச நியமங்களுக்கு எதிரான தாக்குதல் என்று அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இஸ்ரேல் தண்டிக்கப்பட வேண்டும் என்று சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் கூறுகின்ற பொழுது இது ஒரு கிரிமினல் செயல் என்றும் தண்டிக்கப்பட வேண்டிய செயல் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். கட்டாரினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய தூதுவர் இது குறித்த முறைப்பாட்டை ஐக்கிய நாடுகள் சபையில் வைத்திருக்கின்றார். கட்டார் என்கின்ற நாட்டினுடைய ஆழ்புல எல்லைக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு செயல் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். பல குண்டுகள் வெடித்து சிதறின. அங்கிருந்து வரும் செய்திகளின்படி கட்டாருக்கு உல்லாச பயணம் செல்கின்ற பொழுது இது போன்ற தாக்குதல்கள் தொடருமா என்கின்ற அச்சம் உல்லாச பயணிகளிடையே ஏற்படும் என்பதனால் கட்டார் என்கின்ற நாடும் கட்டாரினுடைய தலைநகர் டோஹாவும் ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானும் லெபனானினுடைய தலைநகர் பெய்ரூட்டும் சிரியாவினுடைய தலைநகர் டமாஸ்கஸும் ஏமன் நாட்டினுடைய தலைநகர் சனாவும் ஒன்றுதானா என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார்கள். கட்டார் அமெரிக்காவினுடைய நண்பராக இருந்தும் இதை தடுக்க முடியவில்லை. அமெரிக்காவினுடைய பிரபலமான பேச்சாளர் அமெரிக்க அதிபரனுடைய நண்பர் ஸ்டீவ் விட்கோவ் கூறுகின்ற பொழுது தாக்குதல் நடந்து பத்து நிமிடங்களுக்கு பின்னரே அமெரிக்காவிற்கு தெரியும் என்றும் அமெரிக்காவிற்கு தகவல் தாமதமான காரணத்தினால் தடுக்க முடியாமல் போய்விடும் என்றும் கூறியிருக்கின்றார். கட்டாரினுடைய அரச குடும்பத்திற்கு இதில் ஏற்பட்ட தவறுகளை விளக்கும்படி டொனால்ட் ட்ரம்ப் அவரிடம் பணித்ததாகவும் தனக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று டொனால்ட் ட்ரம்ப் பின்வாங்கி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலை ஐரோப்பிய ஒன்றியம் கண்டித்திருக்கின்றது. கட்டாரின் பக்கமாக தாங்கள் நிற்பதாக கூறியிருக்கின்றது. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ராங் வன்மையான கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றார். இது போரை மத்திய கிழக்கு முழுவதும் பரவலாக்கம் அடைய செய்கின்ற தப்பான செயல் என்றும் கூறியிருக்கின்றார். கட்டார் ஐக்கிய நாடுகள் சபையில் குறிப்பிடுகின்ற பொழுது இஸ்ரேலினுடைய செயல் இலக்கற்ற ஒரு செயலாக இருக்கின்றது. கட்டார் இதை மிகவும் வெறுக்கின்றது. இதனால் காணப்போவது எதுவும் இல்லை என்று கூறியிருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு ஹமாஸினுடைய தலைவர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இஸ்ரேல் உலகத்தை ஒரு காசாவாக கருதி தாக்குதலை நடத்தும் என்றே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேலை பொறுத்த வரையில் பணைய கைதிகள் விடுதலையாக வேண்டும், ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை கீழே வைக்க வேண்டும், இல்லையேல் ஹமாஸ் அமைப்பில் ஒருவர் கூட உயிருடன் இல்லாத நிலையை தாங்கள் ஏற்படுத்துவதற்கான போரை தொடருவோம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இத்தகைய ஒரு செயல் சாத்தியமா என்ற கேள்விக்கு இது இஸ்ரேலிய பிரதமரனுடைய ஓர் அரசியல் ஸ்டண்டாக இருக்கலாம் என்றும் உலகத்தில் எந்த ஒரு நாடும் எந்த ஒரு போரும் முற்றாக மனிதர்களை அழித்ததாக இல்லை என்பது கூட தெரியாத ஒரு ஸ்டண்டாக இது இருப்பதாக அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். சவுதி அரேபியா, ஈரான், ஜோர்டான் போன்ற நாடுகள் இது தண்டிக்கப்பட வேண்டிய குற்ற செயல் என்று குறிப்பிட்டிருக்கின்றன. உலகத்தில் இதை எந்த நாடும் இதுவரை வரவேற்கவில்லை, இஸ்ரேலை தவிர. அமெரிக்காவினால் கூட வரவேற்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் இஸ்ரேலுடன் செய்து கொண்ட விஞ்ஞான ஆய்வுகள் தொடர்பான ஒப்பந்தம் நிறுத்தப்படுகின்றது. பல மில்லியன் யூரோக்கள் இஸ்ரேலுக்கு சென்ற பணம் நிறுத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுடனான ராஜதந்திர உறவுகளை என்ன செய்வது என்ற கேள்வியும் இப்பொழுது ஏற்பட்டிருப்பதாகவும், ஸ்பானியா நாடு இஸ்ரேலில் இருந்து தன்னுடைய தூதரகத்தை விலத்தி உடனடியாக நாடு திரும்பும்படி அறிவித்திருக்கின்றது. அதுபோல ஸ்பானியா என்பது யூத வெறுப்பு நாடு என்று இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. அதே போல இஸ்ரேலிய விமானங்கள் இனிமேல் ஸ்பானியாவின் மேலால் பறக்க முடியாது, இஸ்ரேலினுடைய வர்த்தக கப்பல்கள் ஸ்பானிய துறைமுகத்தில் நிறுத்தப்பட முடியாது என்றும் ஸ்பானியா அறிவித்திருக்கின்றது. ஸ்பானிய பிரதமர் பெட்ரோ செஞ்சஸ் கூறுகின்ற பொழுது, மிக மோசமான உலகத்தின் அதி முன்னேற்றகரமான ஆயுதங்களை எடுத்து எந்த ஆயுதங்களுமே இல்லாத நிராயுத பாணிகள் மீது வீசி இத்தகைய நாசகார செயலை இஸ்ரேல் செய்கின்றது என்றும் பகிரங்கமாக குற்றம் சுமத்தி இருக்கின்றார். ஸ்பானியா வரலாற்றை புரிந்து இஸ்ரேலியர்களுடைய பக்கம் திரும்ப வேண்டும் என்று இஸ்ரேல் குறிப்பிட்டிருக்கின்றது. கட்டாரில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஆனது மத்திய கிழக்கில் போர் பரவலாக்கமாகின்றது என்பதன் அடையாளமே அல்லாது வேறொன்று அல்ல. நாடுகளின் மீது இஸ்ரேல் அனுமதி இல்லாமல் தாக்குதல் நடத்த அதை ஏற்றுக்கொள்வது என்பது சரியானது தானா என்பதை நோக்கி உலகம் திரும்பிக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சூடான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நேபாளத்தில் பாராளுமன்றம் எரிந்து கொண்டிருக்கின்றது. அங்கு மக்களினுடைய ஆர்ப்பாட்டம் மிக மோசமாக இருக்கின்றது. பல மந்திரிகள் தப்பி ஓடிவிட்டார்கள். ஏனையவர்கள் மக்களினால் பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பிரதமர் பதவி விலகி இருக்கின்றார். இதற்கான பிரதானமான காரணம் ஊழல் என்று குறிப்பிடப்படுகின்றது. மக்களுக்கு வசதியான ஒரு வாழ்க்கையை தருவதில் நேபாள அரசு தோல்வியடைந்து விட்டது என்றும், அங்கு ஊழல் தான் முக்கியமாக இருப்பதாகவும், மக்களுக்கு நல்வாழ்க்கையை கொடுக்கலாம் என்று அதிகாரத்திற்கு வந்த ஆட்சியாளர்கள் தாங்கள் நன்றாகவும் வசதியாகவும் வாழ்வதுதான் மக்கள் நலமாக வாழ்கின்ற வாழ்வென்று தப்பாக கருதிய இதற்கு முந்திய ஆட்சி கூட்டத்திற்கு இவர்களும் உதாரணமாக இருந்ததனால் இவர்கள் விரட்டப்படுகின்றார்கள் என்றும், வேலையில்லா திண்டாட்டம், வறுமை போன்றன இவர்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றது. ஆனால் நேபாளம் என்ற நாடு தென்னாசியாவில் உருப்படுவதற்கான வாய்ப்புகள் கடுகளவும் இல்லை என்பது அதனுடைய கடந்த கால வரலாறாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.